வாங்காமல் பார்க்குற திரும்பி பார்க்குற எங்கெங்க நினைக்கிறீங்களா? இந்த தேரை தான் பார்க்குறாங்க. பாருங்கள், இது ஐவர்மலை தேர். பாருங்கள், முன்பகுதிக்கு வந்துட்டு ஐவர்மலை தேர். எல்லாருமே வந்து அந்த செயினை தொட்டு கும்பிடுறதுலேயே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே சூடம் கொளுத்தி வழிபாடு பண்ணி பாருங்க எத்தனை பேர் வந்து ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே வழிபாடு திருநீர் கொடுக்குறாங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இந்தாங்க திருநீர் சாமி, திருநீர் தாங்க.